அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க வேப்பமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்பமரம்னு மரம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிகிடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதானே பார்த்தேன் காரணம் வைக்க மாட்டாங்களே பாயிங்களோட உருது பாட்டுன்னு பாடுறேன் கேளு என்னன்னா ஊமை பாட்டா

நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளை பாடுமே நம்ம அடி வாடி எங்க பக்க எங்க அக்காத்த முகாத்து வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துபாய் பாட்டு பாடுற கேக்குறீயா

எங்காவது புளியமரம் மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் போமா மழை வருது வர சொன்ன பொண்ணை வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்பட்ட கொஞ்சம் ஆற போட்டுக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா நான் தான் ஓட்டுவேன்

இந்த புழுல எவ்ளோ பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலைங்கிறீயே இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில்ல உன்னையாவது தேத்துறான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உக்காந்துருக்கிய மாட ஏன்டா என்ன பிடிச்ச நான் மாதிரி அழுகுற சொல்றா சொல்றா ஏய் ஏய் போய் நீ அங்க தடி

இது என்னன்னு சொன்ன முழு புள்ளுன முழு ஆ, இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா இது அர இப்போ

இந்த ஊருட்டி நல்லா இருக்குன்னு வாங்கி கொடுங்க நான் குடிக்கிறேன் ஏன்டா இப்பதான ஒரு கூல் வாங்கி கொடுத்தேன் அது உள்ள போறச்சே உள்ள போற வெளிய போய் கக்கிட்டு வா அப்ப கத்துவேன் கத்து டேய் இற வாங்கி தரேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும் ஆ உன ஊருக்கு போறேங்க இந்தாங்க சார் நீங்க என்ன சாப்பிடுங்க சார் நீ சாப்பிடு வந்தா ஒண்ணு குறைச்சல் இல்ல

முன்னாடி ஒண்ணு பின்னாடி ஒண்ணு பேச கூடாது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு ஓ பொறவன்னு பேசாத அள்ளே முதல்ல ஏய் நான் யா தெரியுமா ஆ அவன கேட்டு பா நான் பெரிய மந்திரவாதி ஓ யார அந்த எனக்கு என்ன போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா 500 டாலர் ஃபைன் 500 டாலர் எவ்வளவு தெரியுமா நம்ம ஊர் பணத்துக்கு 5000 ரூபாய் கட்ட போனல போலீஸ்க்கு எல்லாம் நாங்க பயப்படல ஆனா இந்த 500 டாலர் சொன்னீங்களே அது இந்த ஜென்மத்துல கிடைக்கவே கிடைக்காது ஓ பொறியா சீக்கிரம் கையா நீ எல்லியா பொறியா உடைச்சிருக்கா நாக்கால நக்கிதா எடுக்கணும் போட்டுருக்கு அப்படி தான் வேணும் புருக்கு நல்ல வேலை இல்ல கிண்டலா நீ செஞ்ச காரியத்துக்கு என்ன தெருவில் களை இழந்து போயிருக்கா சிலை இருக்கு சிப்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெருசாலி இருக்கு இதெல்லாம் கலையா தெரியலையா இதுவெல்லாம் சிலையடா நான் பெண் கலை பற்றி சொல்றேன்

கோ கோத்தாப்பூர் வந்து ரங்கோன் வழியா தஞ்சாவூர் என்ன சிங்கப்பூர்ல கவனிச்சியா தெரியல நம்ம கருப்பணசாமி எனக்கா தெரியாது அது வாயிலே சொல்ல வைக்கிறார் தூண்ட காளி, சூலி, கருமாறி நீலி கருப்பணசாமது ஊர் கருப்பண்ண சாமி நாம எங்க இருக்கு தெரியுமா சிங்கப்பூர் இங்க வேற

ஐயா கும்பிறாங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீல எடுத்தாங்க ரூபா வாுகட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ எங்க ரெண்டு мину كان எடுத்துருக்கு எத்தல 200 வாங்க இந்த வாளை சொல்லுது ம் ஐயா வரங்கங்க இருக்கட்டும் ஆத்தா பேட்டிக்கு சீல எடுத்துர்க்காங்க உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க எத்தல 400 வாங்க எங்கதே நிச்சயதார்த்த முடிஞ்சு கல்யாணமே நடந்துடும் போல இருக்கு ஆத்தா அவளே சீல எடுத்துக்கிட்டுருக்கு இந்த

பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கீரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் நான் செஞ்சுட்டு வந்தேன் அப்புறம் இந்த கல்லு வீட்டு காளி முத்து மக முத்துக்கால அந்த பட்டம் ஆமா அந்த கொப்பரக்கா மண்டையும் தான் ஊருக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சுட்டு அஞ்சாறு பசுகளை கூட வச்சுட்டு மகா அடிச்சாட்டி பண்றாங்க அவன் ஆரம்பத்திலே தட்டி வைக்கிறது கரெக்ட் காணாங்க உனக்கு அங்கிள் சரி சின்ன பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு

மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவா செலில சென்னா தீவா செலிலுவ தண்ணி இல்ல

வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா துபாயில் கூட மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறானுங்க அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறானுங்க அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவங்க கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனு என்னடா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு கொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைட்ல ரெயினை விட்டு விட வேண்டியதானே தப்பு தப்பா பீல் பண்ணிட்டு உலகம் கையுமா அலையறானுங்க நீங்க கொடுத்தா தப்பு தப்பா பீல் பண்ணிட்டு செண்டு கையுமா அலையறீங்க நீ கூட இருந்து அட்டாக் பண்ற ஒன் சப் பேக் மேன் அவனுக்கு உலகியோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளு நம்ம செண்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளு நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லதான் கெட்டவனே தெரியல நம்பவே முடியாது நீங்களும் அதுக்குதான் மச்ச வேணும் மச்ச வேணும் என்கிட்ட மச்ச வேனக்கு தெரியுமா என்ன கிட்டா இங்க பார் இங்க இருந்து பார்த்து பாடா